திருச்சிற்றம்பலம். திருவாசகம். கைம்மாறு கொடுத்தல். கொள்ளுங்கில் எனை அன்பரில் கூய்ப்பணி கள்ளும் வண்டும் அறாமலர்க் கொன்றையான் நள்ளும் கீழ் உளும்மேல் உளும் யாவுளும் எள்ளும் எண்ணெயும் போல் நின்ற எந்தையே. இதன் பொருள், எள்ளில் எண்ணெய் போல் என் தந்தை எல்லா பொருள்களின் நடுவிலும் கீழும் மேலும் எங்கும் வியாபித்து உள்ளான். தேனும் அதை நுகரும் வண்டும் நீங்காத கொன்றை மலர் மாலையை அவன் அணிந்திருக்கின்றான். மெய்யன்பரை கூவி அழைத்து ஆட்கொள்வது போல ஆற்றலில்லாத என்னையும் அவன் அழைத்து கொள்வான். திருச்சிற்றம்பலம்.